இதோ உங்களுக்கு முன்பதாகவே அறிவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இயேசு கிறிஸ்துக்கிட்ட எப்பவுமே ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. நம்முடைய ஆண்டவர் எப்பவுமே முன்னாடி சொல்லிட்டு தான் எதையுமே செய்வார். நமக்கு இது வேதத்தில் நல்லா தெளிவாக தெரியும். நான் செய்வதை என் தீர்க்கதரிசிகளுக்கு மறைப்பேனோ அப்படிம்பாரு. சோதோம் அழியறத ஆபிரகாம்கிட்ட போய் சொல்லுவார். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு ஆண்டவர் செய்வார். அது அவருடைய ஸ்டைல் அப்படின்னு அர்த்தம். பல நேரங்களில் அவர் சொன்னதை அழகாக துல்லியமாக நிறைவேற்றுறதை நம்ம பார்க்க முடியும். பல நேரங்களில் அவர் சொல்கிறது எச்சரிப்பாக இருக்கும், காஷன் அப்படி இருக்கும். சில நேரங்களில் அவர் சொல்கிறது வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த இடத்துல மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் குறிப்பாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரம் வந்து கடைசி காலத்தினுடைய சம்பவங்கள். ஏன்னா மூணாம் வசனத்தில் சீஷர்கள் போய் என்ன கேட்குறாங்கன்னா, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஸோ அதற்கான பதிலாக தான் இருபத்தி நாலாம் அதிகாரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் சில முக்கியமான விஷயங்களை சொல்லிட்டு இதோ உங்களுக்கு முன்பதாகவே அறிவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எந்த விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், அதில் மூன்று பகுதியாக பிரித்து மூன்று முக்கியமான விஷயத்தை ஆண்டவர் சொல்கிறார். முதலாவது விஷயம் நாலாவது வசனத்தில் சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். முதல் காஷன், எச்சரிக்கையாயிருங்கள்னு அவர் எதை சொல்கிறாரு? முன்பதாகவே சொல்கிறாரு, ஒரு எச்சரிக்கையாயிருங்கன்னு சொல்கிறார். எதை பற்றி? உங்கள் ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். எதை பற்றி, எதில் வஞ்சியாதபடிக்கு? அதையும் அவரே கீழே தெளிவாக கொடுத்துட்றாரு. ஃபர்ஸ்ட் ஐந்தாவது வசனத்தில் அவர் சொல்கிறாரு, அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். முதலாவதாக வஞ்சனை. கடைசி காலத்தில் வரக்கூடியதான மிக முக்கியமான ஒரு வஞ்சிக்கிற காரியத்தில் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா, அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள். இந்த நானே கிறிஸ்து அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்குது கடைசி காலத்தில். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நானே கிறிஸ்துன்னு வந்தவங்க கிபி நாற்பதுலேருந்தே இருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிஸ்ட்ரியில் நிறைய பேர் நான் தான் கிறிஸ்துன்னு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் இப்படிப்பட்டவங்களாம் வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரப்போகிற ஒருத்தனுடைய முன்னறிவிப்பு. அவன் கடைசியாக அவன் தான் வருவான், நானே கிறிஸ்து. அதனால தான் அவனை அந்தி கிறிஸ்து, அந்தினா கடைசி, கடைசி கிறிஸ்துன்னு சொல்கிறோம். ஆனால் பைபிள் படி ஆன்டி கிரைஸ்ட்னு இங்கிலீஷில் சொல்கிறோம், அதாவது எதிர் கிறிஸ்து. கடைசியாக கிறிஸ்துவை போல ஒருத்தன் வருவான். இப்போ அந்த கிறிஸ்துவை போல அநேகர் வேஷம் தரிச்சுக்கிட்டு வருவாங்க. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ஒளியின் வேஷம் தரித்த ஆவி அப்படின்னு இருக்கு. ஒளியின் வேஷம் தரித்த ஆவி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒளி என்பது இயேசு சொல்றார், நானே உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். அந்த ஒளியினுடைய வேஷம் தரித்த ஆவி, கிறிஸ்துவை போலவே வேஷம் தரித்த கிறிஸ்தவர்களைப் போலவே ஆவிக்குரியவர்களைப் போலவே வேஷம் தரிக்கிறது. அதில் பிரதானமானது அந்தி கிறிஸ்து, கிறிஸ்துவை போல வேஷம் தரிக்கிறது. அப்படி வஞ்சிக்கிற சில ஆட்கள் வருவாங்க, அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு வருவார்கள். அப்படி நிறைய பேர் வந்து சபையை வஞ்சித்து இருக்கிறாங்க, நிறைய பேர் வஞ்சிக்கப்பட்டு போயிருக்கிறாங்க, அநேகர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க.
இது நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் கடைசியாக சபைக்கு சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொல்லும் போது மிக முக்கியமான ஃபஸ்ட்டு பாயிண்டாக சொல்கிறாரு, ஒருவரும் வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏன் நிறைய பேர் இப்படி ஒரு வஞ்சக ஆவியில் வருவாங்க. இன்னைக்கு கடைசி காலத்தில் இது ஒரு மிக முக்கியமான அடையாளமாக எப்படி இருக்குது? இன்றைக்கி கிறிஸ்துன்னு வந்தால் நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம், அதெல்லாம் எங்களை ஏமாற்ற முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் இன்னும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த நானே கிறிஸ்து என்று சொல்லி வருகிறவர்கள் நம்ம எப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு புறம் ஒரு புறம் எப்படி எதிர்பார்க்குறோம்? இப்போ விசாரியன் அப்படின்னு ஒருத்தர் வரார், ரஷ்யாவில் இருக்கிறார், செர்பியா பக்கத்தில், ரஷ்யாவுக்கு பக்கத்தில் செர்பியாவில் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா நீல முடியோட தாடியோட அவர் இருக்கிறார். ஸோ கிறிஸ்து அப்படின்னு சொல்லி வரவங்க எப்படி வருவாங்க அப்படின்னா, இந்த நீல முடியோட தாடியோட இப்படிலாம் வந்து வஞ்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி வரவங்களும் நிறைய பேர் அப்படி தான் வராங்க. ஆனால் நீங்கள் சரித்திரத்தில் பாருங்கள், இந்த நீல முடியோட தாடியோட வந்ததுக்கு ஈக்குவலாக அது இல்லாமல் வந்து வஞ்சித்தவங்களும் நிறையா. நானே கிறிஸ்துன்னு சொல்லி சினிமா நடிகர் ஒரு சிலர் ஹாலிவுட்லலாம் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அந்த மாதிரி நீல முடியோட தாடியோட வரல. அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய புகைப்படம் அல்லது சிலை என்று சொல்லப்படுகிறவை அதே மாதிரி யாரும் வரல. அதே மாதிரி கொஞ்சம் பேர் வந்தும் இருக்கிறாங்க. அப்போது இந்த கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த மாதிரி தான் வரணும்னு இல்லை, அது வேற ரூபத்திலையும் சபைக்குள்ளே வரும், வந்து உங்களை வஞ்சிக்கும், கிறிஸ்துவை போல பேசும், கிறிஸ்துவை போல உங்களுக்கு சில காரியங்களை சொல்லும்.